வணக்கம். நீங்க எங்ககிட்ட கொடுத்திருக்கிற இந்த டாக்குமெண்ட்ஸ், குறிப்புகள், டயக்ராம்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை படிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, எனக்கும் அப்படிதான் தோணுச்சு.
சில துளி தண்ணியிலிருந்து ஒரு வீட்டுக்கு தேவையான மொத்த மின்சாரத்தையும் தயாரிக்க முடியும்னு சொல்றாங்க. அதுவும் நம்ம படிச்ச இயற்பியல் விதிகள் சிலதுக்கு சவால் விடுற மாதிரி இருக்கு.
கண்டிப்பா.
இன்னைக்கு இந்த குறிப்புகளை அலசி ஆராய்ந்து இது உண்மையிலேயே அடுத்த ஆற்றல் புரட்சியா இல்ல வெறும் ஒரு சுவாரஸ்யமான ஆனா நடக்க முடியாத தியரியா கண்டுபிடிக்க போறோம்.
ம். நிச்சயமா. இதுல இருக்கிற மைய கருத்து ரொம்பவே ஆழமானது. அவங்க வந்து அணுவை பிளந்து, அதாவது ஆட்டம் ஸ்பிளிட்டிங் பண்ணி சக்தி எடுக்கிறத பத்தி பேசல.
ம்.
அணுவை இணைச்சு ஃபியூஷன் பண்ணியும் சக்தி எடுக்கிறத பத்தி பேசல. இது மூணாவதா ஒரு வழி.
ஓஹோ.
அணுவை துளைத்து, அதாவது பியர்சிங் தி ஆட்டம், அதுக்குள்ள இருக்கிற நியூட்ரான் கிட்ட இருந்து ஆற்றலை மட்டும் கறந்தெடுக்கிறது. இந்த வித்தியாசமான அணுகுமுறை தான் இந்த முழு தொழில்நுட்பத்தோட ஆதாரமா இருக்கு.
வாவ், ஆற்றலை கறந்தெடுக்கிறது, இந்த வார்த்தையே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இந்த பிரம்மாண்டமான ஐடியாவோட தொடக்க புள்ளி எங்கிருந்து ஆரம்பிக்குது? அவங்களோட முதல் பரிசோதனை ரொம்ப எளிமையா இருந்ததா குறிப்புகள்ல இருக்குதே.
ஆமா, ரொம்பவே எளிமையான ஒரு அமைப்பு தான். ஒரு பாத்திரத்துல சுத்தமான தண்ணீர்.
சரி.
அதுல ஒரு துத்தநாக, அதாவது ஜிங்க் கம்பிச்சுருள், இன்னொன்னு வெள்ளி சில்வர் கம்பிச்சுருள். அவ்வளவுதான்.
அவ்வளோதானா?
ஆமா, இந்த அடிப்படை அமைப்பை வச்சு அவங்களுக்கு ஒரு சின்ன அளவுல மின்சாரம் கிடைச்சிருக்கு.
எவ்வளவு கிடைச்சது ஒரு தோராயமா?
உங்க குறிப்புகள் படி சுமார் zero point nine nine volt மின்னழுத்தம் கிடைச்சிருக்கு.
ஆ.
அப்புறம் வந்து தொண்ணூறுல இருந்து நூத்தி அஞ்சு மில்லி ஆம்பியர் வரைக்கும் மின்னோட்டம், அதாவது கரண்ட்.
ஓகே.
இதுல வெள்ளிய நேர்மின் முனையாகவும், அதாவது புரோட்டான்களோட ஆதாரமாகவும், துத்தநாகத்தை எதிர்மின் முனையாகவும் எலக்ட்ரான்களோட ஆதாரமாகவும் பயன்படுத்திருக்காங்க.
இது கிட்டத்தட்ட நாம பள்ளிக்கூடத்துல செய்யற ஒரு எளிய மின்கலம் மாதிரி தானே?
கரெக்ட். ஒரு லெமன் பேட்டரி மாதிரி ஒரு எளிய மின்கலம் தான்.
சரி, ஒரு துத்தநாகம் வெள்ளி கம்பிய தண்ணில வச்சா இந்த மாதிரி கொஞ்சம் கரண்ட் வருது. ஆனா அவங்களோட இலக்கு பத்தாயிரம் வாட்ஸ்னு குறிப்புல இருக்கு.
ஆமா.
இந்த சின்ன பேட்டரியில இருந்து எப்படி ஒரு முழு வீட்டுக்கு தேவையான கரண்ட்டை கொண்டு வர முடியும்? இங்க தான் அந்த முக்கியமான பாகம் உள்ள வருதுன்னு நினைக்கிறேன்.
சரியா புடிச்சிங்க. இந்த அடிப்படை சோதனையில இருந்து தான் அவங்களோட உண்மையான கண்டுபிடிப்பு தொடங்குது. அவங்க இத நான்கு முனை குவாண்டம் டிரான்சிஸ்டர்னு சொல்றாங்க. அதுதான் இந்த தொழில்நுட்பத்தோட இதயம்.
நான்கு முனையா? நாம கம்ப்யூட்டர் சிப்பு, ஃபோன்கள்ல பயன்படுத்துற டிரான்சிஸ்டர்கள்ல எல்லாம் மூன்று முனைகள் தானே இருக்கும்.
ஆமா, மூன்று தான்.
இதுல நான்காவதா ஒரு முனை என்ன பண்ணுது? அதுவும் குவாண்டம் டிரான்சிஸ்டர்னு சொல்றாங்க.
அந்த நான்காவது முனை தான் இங்க மேஜிக்கே பண்ணுது. முதல் ரெண்டு முனைகள் நீங்க எதிர்பார்த்ததுதான். முதல் முனை வெள்ளி, அதாவது ஏஜி.
சரி.
இது புரோட்டான்களை உள்ளே அனுப்பும் ஒரு வழி. தண்ணிக்குள்ள ஒரு பாசிட்டிவ் பிரஷர் கொடுக்குது. ரெண்டாவது முனை துத்தநாகம், அதாவது Zn. இது எலக்ட்ரான்களை வெளியேற்றும் வழி.
ஓகே, புரோட்டானுக்கு வெள்ளி, எலக்ட்ரானுக்கு துத்தநாகம். இது பேசிக் கெமிஸ்ட்ரி, புரியுது. ஆனா மூணாவதா ஈயத்தை லீட சேர்த்திருக்காங்க.
டிரான்சிஸ்டர்ல ஈயத்தை யாரும் பயன்படுத்த மாட்டாங்களே.
ஆமா.
அதை ஏன் நியூட்ரான் அதிர்வி, நியூட்ரான் ஆசிலேட்டர்னு சொல்ற அளவுக்கு அதுக்கு என்ன ஸ்பெஷல் குணம் இருக்கு?
அருமையான கேள்வி. இதுதான் அவங்களோட கோட்பாட்டின் மையப்புள்ளி. இப்போ அணு உலைகள்ல நியூட்ரான்களின் வேகத்தை கட்டுப்படுத்த ஈயம் மாதிரியான கனமான உலோகங்களை பயன்படுத்துவாங்க.
ஆமா, நியூட்ரானை உறிஞ்சுக்கிறதுக்கு.
கரெக்ட். வேகத்தை குறைக்க இங்க அவங்க அதே குணத்தை தலைகீழா பயன்படுத்துறாங்க. ஈயம் வந்து நியூட்ரான்களை தூண்டி அதோட நடுநிலை தன்மைய, அதாவது நியூட்ராலிட்டியை உடைச்சு அதை அதிர வைக்கும்னு இவங்க நம்புறாங்க.
ஓ, அப்ப அதனால தான் அதுக்கு நியூட்ரான் அதிர்வின் பேரா?
அதேதான். அது நியூட்ரானை தட்டி எழுப்புற ஒரு வேலை.
அப்போ நாலாவது முனை அதுதான் வெளியே வர்ற சக்தியை சேகரிக்குமா?
ஆமா, ஆனா அது ஒரு சாதாரண கம்பி இல்ல. நான்காவது முனை வந்து நுண்துளைகள் கொண்ட அலுமினியம், அதாவது போரஸ் அலுமினியம்.
ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குமா?
மிக சரியா சொன்னீங்க. ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி. நியூட்ரான் அதிர்வும் போது வெளிவரும் அதிகப்படியான மின்னோட்டத்தை, அதாவது ஆம்பேரை, ஒரு சாதாரண மெல்லிய கம்பி தாங்காது.
ஆமா, உருகிடும்.
ஆனா இந்த நுண்துளைகள் கொண்ட அலுமினியத்தோட பரந்த மேற்பரப்பு இருக்குல்ல, அது அந்த ஆற்றலை அப்படியே உறிஞ்சி அதை ஒரு சீரான பயன்படுத்தக்கூடிய மின்சாரமா வெளியேற்றுது.
ஓகே, இப்போ எனக்கு ஒரு முழு சித்திரம் கிடைக்குது. முதல் இரண்டு முனைகள் ஒரு பேட்டரி மாதிரி கரண்ட் ஃப்ளோவை ஆரம்பிச்சு வைக்குது. ஆனா அடுத்த இரண்டு முனைகளும் ஒரு புது உலகத்துக்குள்ள போகுது. ஈயம் நியூட்ரானை சீண்டி விடுது, நுண்துளை அலுமினியம் அதிலிருந்து வர சக்தியை அறுவடை பண்ணுது.
ஆமா.
இது வெறும் மின்சாரம் தயாரிக்கிற கருவி இல்ல, இது ஒரு குவாண்டம் அறுவடை இயந்திரம் மாதிரி இருக்கு.
கரெக்டான வார்த்தை. இதுதான் அவங்க முன்வைக்கும் முழுமையான அமைப்பு. ஆனா இந்த டிரான்சிஸ்டர் மட்டும் தனியா வேலை செய்யாது.
அப்படியா?
இது வேலை செய்ய ஒரு ஸ்பெஷலான சூழல் தேவை. அந்த சூழலை உருவாக்குறது தான் அடுத்த இரண்டு முக்கியமான விஷயங்கள்.
அந்த குவாண்டம் சூப்பை பத்தி தானே சொல்றீங்க? குறிப்புகள்ல படிக்கும்போது அந்த பேரே ரொம்ப விசித்திரமா இருந்துச்சு.
ஆமா.
இந்த டிரான்சிஸ்டரோட எரிபொருள் தண்ணீர்னு சொன்னாலும் அது சாதாரண தண்ணீர் இல்லைன்னு சொல்றாங்களே.
ஆமா, அது சாதாரண தண்ணீர் இல்ல. அத அவங்க ஒரு குவாண்டம் சூப்பாக மாத்துறாங்க. இதுக்கு கால்சியம் டைட்டானியம் ஆக்சைடு, அதாவது C A T I O three.
அது என்னது?
அது ஒரு பெரோஸ்கைட் பொருள். அத நானோ துகள்களா அரைச்சு தண்ணியோட கலக்குறாங்க.
பெரோஸ்கைட்டா? அது எதுக்கு?
ஒரு நல்ல உதாரணம் சொல்றேன். சாதாரண தண்ணீர்ல கொஞ்சம் உப்பு போட்டா அது மின்சாரத்தை நல்லா கடத்தும்ல?
ஆமா ஆமா.
கிட்டத்தட்ட அதே மாதிரி இந்த நானோ துகள்கள் தண்ணீர் மூலக்கூறுகளோட பூட்டை திறக்கிற சாவி மாதிரி வேலை செய்யுது. இது தண்ணீர்ல உள்ள மூலக்கூறு பிணைப்ப கொஞ்சம் தளர்த்தி சுய அயோனியாக்கம், அதாவது செல்ஃப் அயோனைசேஷனை தூண்டுது.
சொல்லப்போனா நியூட்ரான்கள் தங்களோட ஆற்றலை வெளியே கொடுக்கறதுக்கு தண்ணிய தயாராக்குது, அப்படித்தானே?
மிக சரியா சொன்னீங்க.
அப்போ இந்த சூப்பு ஒரு வகையில இன்ஜினை ஸ்டார்ட் பண்ண தயாரா வைக்கிற மாதிரி. ஆனா இன்ஜினை ஸ்டார்ட் பண்ண ஒரு சாவி வேணுமே. அந்த அதிர்வை உண்டாக்குறது எது?
வரைபடங்கள்ல எட்டு விதமான உலோக ஆக்சைடுகள் கொண்ட ஒரு பெட்டியை பத்தி சொல்லியிருக்காங்களே, அதுவா?
அதேதான். அந்த அமைப்புக்கு அவங்க குவாண்டம் எரிபொருள் அதிர்வின்னு சொல்றாங்க. இல்லனா பாராமேக்னெட் பெட்டி.
பாராமேக்னெட் பெட்டியா?
ஆமா, மெக்னீசியம் ஆக்சைடு, இரும்பு ஆக்சைடு, குரோமியம் ஆக்சைடு, நிக்கல் ஆக்சைடுன்னு எட்டு விதமான உலோக ஆக்சைடுகளின் கலவைய ஒரு குறிப்பிட்ட விகிதத்துல கலந்து ஒரு பெட்டியை உருவாக்குறாங்க.
பாராமேக்னெட்னா அது ஒரு காந்த மாதிரி வேலை செய்யுமா?
ஒரு முழுமையான காந்தம் இல்ல. பாராகாந்த பொருட்கள் காந்த புலத்தால் ஈர்க்கப்படும், ஆனா நிரந்தர காந்தமா மாறாது. இங்க இந்த எட்டு ஆக்சைடுகளின் கலவை சேர்ந்து ஒரு தனித்துவமான துடிக்கிற மாதிரியான ஒரு பாராகாந்த புலத்தை உருவாக்குது.
ம்.
இந்த புலம் அந்த குவாண்டம் சூப்புக்குள்ள இருக்கிற நியூட்ரான்களை மிக அதிவேகத்துல அதிரச் செய்யுது.
எவ்ளோ வேகம்! குறிப்புகள்ல ஒரு நம்பர் இருந்துச்சே, அது நம்புற மாதிரியே இல்ல.
ஆமா, அந்த நம்பர் மலைக்க வைக்கும். உங்க குறிப்புகளின்படி வினாடிக்கு நூறு பில்லியன் முறை அந்த நியூட்ரான்களை அதிர செய்வதாக கூறப்படுது.
ஒரு நிமிஷம், வினாடிக்கு நூறு பில்லியன் அதிர்வுகளா? உண்மையை சொல்லணும்னா இந்த நம்பரை நம்பவே முடியல. இந்த வேகத்துல பொருட்களை கையாளக்கூடிய டெக்னாலஜி ஏற்கனவே இருக்கா, இல்ல இது வெறும் தியரியா?
இதுதான் அவங்களோட கோட்பாட்டுல இருக்கிற மிகப்பெரிய தாவல், லீப் ஆஃப் ஃபேத்னு சொல்லலாம். இப்போதைக்கு இந்த வேகத்துல பொருட்களை கையாள்ற தொழில்நுட்பம் நம்ம கிட்ட இல்ல. இது அவங்களோட தியரி தான்.
ஓகே.
இந்த அதிதீவிர அதிர்வு தான் நியூட்ரானோட ஓட்டைய உடைச்சு அதுக்குள்ள இருக்கிற ஆற்றல்ல ஒரு ஜூஸ் மாதிரி பிழிந்து வெளியே எடுக்குதுன்னு அவங்க சொல்றாங்க. நான் முதல் தடவை இந்த நோட்ஸ படிச்சப்போ இந்த பாராமேக்னெட் பெட்டிய பத்தி படிக்கும்போது மூணு தடவை நிறுத்தி திரும்ப படிச்சேன்.
புரியுது.
அவங்க முன்வைக்கிற விஷயத்தோட பிரம்மாண்டம் நம்மள ஒரு நிமிஷம் யோசிக்க வைக்குது.
ஓகே, இப்போ எனக்கு இந்த சிஸ்டம் இன்னும் தெளிவா புரியுது. முதல்ல குவாண்டம் சூப் இருக்கு, அது நல்லா ஊற வச்ச விறகு மாதிரி. அப்புறம் இந்த பாராமேக்னெட் பெட்டி இருக்கு, அது அந்த விறக பத்த வைக்கிற ஒரு அதிவேக தீக்குச்சி மாதிரி.
அருமையான உவமை.
கடைசியா அந்த நான்கு முனை டிரான்சிஸ்டர் அந்த நெருப்பை கட்டுப்படுத்தி நமக்கு தேவையான மின்சாரமா மாத்தி வெளியே கொடுக்குது. இது ஒரு முழுமையான அமைப்பு. அப்போ இவங்களோட இறுதி இலக்கு என்ன?
இலக்கு ரொம்ப பெருசு. ஒரே ஒரு செல், அதாவது இந்த டிரான்சிஸ்டர், சூப், அதிர்வு அடங்கிய ஒரு யூனிட் மூலமா ஒன் வோல்ட் மற்றும் ஒன் ஆம்பியர் ஆற்றலை உருவாக்க முடியும்னு நம்புறாங்க.
ஒன் ஆம்பியரா? அவங்க ஆரம்ப சோதனைகள்ல மில்லி ஆம்பியர் அளவுல தானே கிடைச்சது.
ஆமா, ஆனா இந்த முழு அமைப்பும், அதாவது அந்த சூப், அதிர்வு எல்லாம் சரியா வேலை செஞ்சா ஒன் ஆம்பியர் சாத்தியம்னு சொல்றாங்க.
ஒரு செல்லுல ஒன் வோல்ட் ஒன் ஆம்பியர்னா அது ஒரு வாட் ஆச்சு. இதுவே ஒரு பெரிய விஷயம்தான். ஆனா பத்தாயிரம் வாட்ஸ்னு சொன்னீங்களே.
அங்கதான் அவங்க அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. இந்த மாதிரி நூறு செல்களை வரிசையா இணைச்சா பத்தாயிரம் வாட்ஸ், அதாவது பத்து கிலோவாட் கிலோவாட் ஆற்றலை பெற முடியும்னு சொல்றாங்க.
ஓ, பத்து கிலோவாட், அது ஒரு சராசரி வீட்டுக்கு தேவையான முழு மின்சாரத்தையும் கொடுக்கறதுக்கு சமம்.
ஆமா, யோசிச்சு பாருங்க. சில துளி தண்ணிய வச்சு ஒரு வீட்டையே ஒளிர வைக்க முடியும்னா அது உலகத்தையே மாத்திடும். இது ஒரு குவாண்டம் பேட்டரி என்பதை தாண்டி ஒரு குவாண்டம் ஜெனரேட்டராவே மாறிடும்.
இது நம்மள மறுபடியும் அந்த ஆரம்ப கேள்விக்கே கொண்டு வருது. அணுவை துளைப்பது. இந்த முழு சிஸ்டமும் டிரான்சிஸ்டர், சூப், அதிர்வி எப்படி அணுக்கரு வினைய, அதாவது நியூக்ளியர் ரியாக்ஷனை ஏற்படுத்தாம, கதிர்வீச்சு இல்லாம இந்த வேலையை செய்யுது?
ஹம்
அவங்க உரையாடல்கள்ல நோபல் பரிசுக்கு விண்ணப்பிப்பது, மேக்ஸ் பிளாங்கின் கோட்பாடுகள்ல உள்ள பிழைகள்னு பெரிய விஷயங்கள் எல்லாம் பேசுறாங்களே.
அதே அவங்க தங்களை தற்போதுள்ள அறிவியல்ல இருந்து எப்படி வேறுபடுத்தி காட்டுறாங்கங்கிறதுக்கு ஒரு உதாரணம். அவங்க சொல்றது என்னன்னா, அணுவை பிளக்கும் போது ஒரு பெரிய வெடிப்பு மாதிரி கட்டுப்படுத்த முடியாத சக்தி வெளிப்படுது, கதிர்வீச்சு வருது.
சரி.
ஆனா நாங்க அணுவை உடைக்கல, அத மென்மையா துளைத்து அதுக்குள்ள இருக்கிற சக்தியை மட்டும் உறிஞ்சி எடுக்கிறோம்னு சொல்றாங்க.
அது எப்படி சாத்தியம்?
இது வந்து H two O மூலக்கூறுல இருக்கிற நியூட்ரான்களின் கூட்டு சக்தியை பயன்படுத்துறதுல இருக்கு. ஒரு ஆக்சிஜன் அணுல எட்டு நியூட்ரான், இரண்டு ஹைட்ரஜன் அணுக்களோட ஐசோடோப்கள்ல இருந்து சில நியூட்ரான்கள்னு கணக்கு பண்ணி ஒரு நீர் மூலக்கூறுல சுமார் பதினோரு நியூட்ரான்கள் இருக்குன்னு அவங்க சொல்றாங்க.
ஓகே.
அந்த பதினோரு நியூட்ரான்களோட கூட்டு சக்திய ஒரே நேரத்துல தூண்டி வெளியே கொண்டு வர்றதுதான் நோக்கம். இத செய்ய தற்போதுள்ள இயற்பியல் விதிகளை தாண்டி யோசிக்கிறாங்க. குறிப்பா ten power minus forty five வினாடிங்கிற மிக மிக நுண்ணிய கால அளவுல இந்த முழு ப்ராசஸும் நடக்குதுன்னு சொல்றாங்க.
ஒரு நிமிஷம், பத்து பவர் மைனஸ் ஃபார்ட்டி ஃபைவா? இது கற்பனையே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு சின்ன கால அளவு. குவாண்டம் இயற்பியல்ல நாம பேசுற மேக்ஸ் பிளாங்க் மாறிலியோட கால எல்லையே பத்து பவர் மைனஸ் தேர்ட்டி ஃபோர் வினாடி தான்.
ஆமா.
அதை விட பில்லியன் கணக்கான மடங்கு வேகமா இது நடக்குதுன்னு சொல்றாங்க. அப்போ அவங்க என்ன சொல்ல வராங்க? இந்த முழு ப்ராசஸும் ரொம்ப வேகமா நடக்கிறதால கதிர்வீச்சோ வெடிப்பு மாதிரி ஆபத்துகளை உண்டாக்குற இயற்பியல் விதிகளை இது பைபாஸ் பண்ணிடுதுன்னு சொல்றாங்களா?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அதுதான் அவங்களோட வாதம். இது நடக்கிற வேகம் ரொம்ப அதிகங்கிறதால அணுக்கரு சிதைவடையறதுக்கு நேரமே இல்ல. அதுக்கு முன்னாடியே ஆற்றல் மட்டும் உறிஞ்சப்படுது.
அப்போ கதிர்வீச்சு இருக்காது.
இருக்காது. அதனாலதான் இது ஒரு பாதுகாப்பான சுத்தமான ஆற்றல் மூலமா இருக்கும்னு அவங்க நம்புறாங்க. இந்த முழு திட்டத்துக்கும் அவங்க பின்னோக்கிய தாவல், அதாவது பேக்வர்ட் ஜம்ப்னு பெயர் வச்சிருக்கிறதே அவங்களோட வித்தியாசமான சிந்தனைக்கு ஒரு சாட்சி.
ஆமா, வழக்கமான பாதையில முன்னேறி போகாம அறிவியலோட அடிப்படையை மறுபரிசீலனை செஞ்சு பின்னோக்கி போய் ஒரு புது வழியை கண்டுபிடிக்கிறதால அந்த பேர் வச்சிருப்பாங்க போல.
நிச்சயமாக. இது அவங்களோட தன்னம்பிக்கையையும் காட்டுது. அதே நேரம் இது எவ்ளோ பெரிய சவாலுங்கிறதையும் காட்டுது.
ஆகா, ஒரு எளிய வெள்ளி துத்தநாக மின்கலத்துல ஆரம்பிச்சு நான்கு முனை குவாண்டம் டிரான்சிஸ்டர், நானோ துகள்கள் கலந்த குவாண்டம் சூப், அப்புறம் வினாடிக்கு நூறு பில்லியன் முறை நியூட்ரானை அதிர வைக்கிற ஒரு பாராமேக்னெட் பெட்டுன்னு ஒரு முழுமையான ஆற்றல் அறுவடை அமைப்பை வடிவமைச்சிருக்காங்க.
ம்.
இதோட நோக்கம் நியூட்ரானின் ஆற்றலை பயன்படுத்தி ஒரு முழு வீட்டுக்கும் மின்சாரம் வழங்குவது. இது ஒண்ணு வேதியியல், குவாண்டம் இயற்பியல், மின்னணுவியல்னு பல துறைகளை இணைக்குது.
ஆமா, இது பல துறைகளோட சங்கமம். இந்த தொழில்நுட்பம் உண்மையா இல்ல கற்பனையாங்கிறது போக இந்த சிந்தனை முறையே ரொம்ப சுவாரஸ்யமானது. இது உங்களை ஒரு முக்கியமான கேள்வியோட விட்டுட்டு போகுது.
என்ன கேள்வி?
உங்க குறிப்புகள்ல ஒரு இடத்துல சொல்றாங்க, இந்த அமைப்போட திறவுகோலே அந்த குவாண்டம் எரிபொருள் அதிர்வி பெட்டி தான். அது சரியா வேலை செய்ய அந்த எட்டு உலோக ஆக்சைடுகளையும் எந்த சரியான விகிதத்துல கலக்க வேண்டும் என்பதுதான் ரகசியம்னு.
ஆமா, அந்த ரெசிபி.
அதேதான். அந்த சரியான செய்முறைய கண்டறிய நீங்க அடுத்த கட்ட ஆய்வை தொடங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய முதல் படி என்னவாக இருக்கும்? அத பத்தி சிந்திச்சு பாருங்க.